வணக்கம் தோழர்களே, Urakkap pesuvom. இது ஜனநாயகத்தின் குரல். சீமானின் தற்குறி தம்பிகளுக்கு இந்த வீடியோவில் ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு முன்னாடி நாம் இந்த பொங்கல் பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துடலாங்க. பொங்கலுடைய வரலாற்றை பற்றி இந்த வீடியோவில் பெருசாக பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தை ஒன்று, சுரவம் ஒன்று, தமிழ் புத்தாண்டு, தமிழ் பொங் பொங்கல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ புத்தாண்டு வந்ததுன்னா எல்லாருமே வந்து உறுதிமொழி எடுப்பாங்க. இந்த வருஷம் அதிகமாக கடன் வாங்கக்கூடாது, இந்த வருஷம் தண்ணி அடிக்கக்கூடாது, எப்படியாவது இந்த வருஷம் பாஸ் பண்ணிடணும், காலேஜ் பாஸ் பண்ணிடணும், அரியர் வைக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நிறையா வந்து உறுதிமொழி எடுப்பாங்க. இப்போ நம்மளும் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டியதாக இருக்குது அரசியல் தளத்தில். ஏன்னா எல்லாத்தினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிறது அரசியல் தானே. அப்போ அரசியல் தளத்தில் நாம் என்ன தீர்மானம் எடுக்கிறது, இந்த வருஷம் என்ன உறுதிமொழி எடுக்கிறது அப்படின்னா, பாசிச பாஜகவை வீழ்த்துவோம் அப்படிங்கிறதான் நான் நான் சொல்கிற உறுதிமொழியாக இருக்குது. நான் அப்படி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி இந்த பாசிச பாஜகவுக்கு துணை போகிற சங்கிகளை அம்பலப்படுத்துறதுன்னு ஒரு உறுதிமொழியும் எடுத்துக்கிட்டேன். இப்போ விஷயத்துக்கு வர்றேன். பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் நம்ம செபாஸ்டியன் சைமன்கிற ஆமக்கரை சைமனை பின்பற்றிட்டு வராங்க. இந்த தற்குறி தம்பிகளே, உங்களுக்கு ஒரு கேள்வி. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, பாஜகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி ஒரு உறுதிமொழியை உங்கள் சீமான் எடுப்பாரா? ஏன்னா சீமான் என்ன சொல்றாரு, வார்த்தைக்கு வார்த்தை என் தமிழ் தேசம் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா. அதாவது தாயை பழித்தவனை விட தமிழ் மொழியை பழித்தவனை விடமாட்டேங்கிறார். அப்போ ஆளுநரவே தமிழ் தாய் வாழ்த்து போ போட்டதுனால என்ன பண்ணிட்டாரு, சட்டமன்றத்துட்டு வெளி போயிட்டார், வெளிநடப்பு பண்ணிட்டார், தேசிய கீதம் பாடலின்ட்டார். அப்போ ஆளுநரவிய கண்டிச்சாரா சீமான்? இல்லையே. இன்னொரு பக்கம் பாருங்க, தமிழ் நிலம் எங்களுடையது, தமிழ் வளம் எங்களுடையது, திராவிடம் வந்து தமிழ்நாட்டு வளத்தை தமிழ்நாட்டு நிலத்தை வந்து வித்துட்டாங்க, அதை வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் குற்றம் சுமத்துற சீமான் இந்த ஹைட்ரோ கார்பன் கொண்டு வந்து இல்லையா மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், அதே மாதிரி மீத்தேன் கொண்டு வந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க ஒன்றிய அரசாங்கம். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கெடுதலான விஷயங்கிறது தமிழ்நாடு அறிஞ்ச செய்தி. இப்போ டங்ஸ்டன் திட்டம் மதுரை மேலூரில் மக்கள் கிளர்ந்திருந்து தன்னெழுச்சியாக போராடி போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த திட்டத்தை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடிச்சிருக்குது. எப்படி பஞ்சாபில் வந்து பல லட்சக்கணக்கான விவசாயிகள் போராடினாங்களோ அதனுடைய தொடக்கமாக இங்கேயும் ஒரு போராட்டம் வெடிச்சிருக்குது இப்போ. அப்போ இவ்வளவு நாசகார திட்டங்களை கொண்டு வந்து சீமான் சொல்லுகிற தமிழ் நிலத்தின் மீதும் தமிழ் வளத்தின் மீதும் இவ்வளவு பெரிய ஒரு போர் தொடுத்திருக்கிற, அபகரிக்க நினைக்கிற, அபகரிக்க முயற்சிக்கிற பிஜேபியை நான் வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லி சீமான் உறுதிமொழி எடுப்பாரா? தற்குறி தம்பிகளே, நீங்க யோசிச்சுக்கங்க. இன்னொரு பக்கம் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி வந்து பெரியார் சனியன்னு சொல்லிட்டாருன்னு சொல்றாரு இல்லைங்களா.
தமிழ் மொழி மீது எவ்வளவு ஆண்டுகள் பழமையானது, இந்த தமிழ் கலாச்சாரம் எவ்வளவு ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு ஒரு ஆய்வு நடந்தது தற்போதைக்கு. எங்கே? மதுரை கீழடியில். அதுக்கு போதுமான நிதி ஒதுக்கல. நிதி ஒதுக்காம அந்த திட்டத்தை எப்படியெல்லாம் வந்து நீத்து போக செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு எடுத்த எத்தனை நடவடிக்கைகள். இப்போ அந்த ஒன்றிய அரசை வீழ்த்தாமல் நம்ம என்ன செய்கிறது? தமிழ்நாட்டை அடிமையாக வச்சிருக்கிற, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் எப்படி கலவரத்தை தூண்டுறது அப்படின்னு எந்நேரமும் யோசிச்சுட்டு இருக்கிற கொஞ்சம் உடம்பு சரியில்லை சோழர்களே, இந்த சளி இருமல். அப்போ இந்த பாஜகவை வீழ்த்தாமல், இந்த சர்வதிகார பாஜகவை வீழ்த்தாமல் நம்மளுக்கு வந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வர முடியும்? யோசிச்சு பாருங்களேன். எப்படி கலவரத்தை தூண்ட முடியாது? எப்படி இங்கே ஒரு ரத்த ஆறு ஓடாதோ? இங்கே தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சி பிடிச்சிட முடியாதோ? இந்த தமிழ் மொழி அப்போ த தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு எது தடையாக இருக்குது? தமிழ் மொழி தடையாக இருக்குது, தமிழ் நாகரிகம் தடையாக இருக்குது, தமிழ் பண்பாடு கலா கலாச்சாரம் அவங்களுக்கு தடையாக இருக்குது, திராவிடம் அங்கே தடையாக இருக்குது. அதனால தானே திராவிடத்தை ஒழிப்புன்னு சொல்லி சீமான் வரைக்கும் வந்து அவங்க சேவை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நாம் கேட்குற ஒரே கேள்வி இந்த வீடியோவில் நான் கேட்குற என்ன கேள்வினா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர்ற வருஷத்தில் வர்ற தமிழ் புத்தாண்டு பொங்கல் அன்னைக்கு சீமான் ஒரு உறுதிமொழி ஏற்கிறோம்னு சொல்கிறேன். அதாவது தமிழ் மொழியை, தமிழ் நிலத்தை, தமிழ் வளத்தை பாழ்படுத்துகிற, அபகரிக்க நினைக்கிற பாஜகவை நான் வீழ்த்தியே தீருவேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்தீங்கன்னா இந்த பாசிச பாஜகவை எதிர்க்கிற சிலர் உங்களை ஆதரிக்கக்கூடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் அப்படி எடுக்க மாட்டேங்கிறதும் எங்களுக்கு தெரியும். அதனால் தற்குறி தம்பிகளே, உங்கள் அண்ணங்கிட்ட வந்து நீங்கள் எப்பவும் எச்சரிக்கையாக இருக்கும்னு கேட்டுக்கிறேன்.